நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பெரியார் யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு மீண்டும் ஒரு புதிய வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து சேலம். எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேம், இந்த வேலை வாய்ப்புக்கான education qualification, salary detail, selection process, application fees எல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெட்டு செட் இல்லைன்னா பிஹெச்டி இன் மைக்ரோபயாலஜி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு வந்து ஏஜ் லிமிட் வந்து யாருக்கும் கொடுக்கலைங்க. மினிமம் வந்து உங்களுக்கு பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கொடுக்கலைங்க. யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா வால்கின் இன்டர்வியூங்க, டைரக்ட் இன்டர்வியூ மூலம் தான் இந்த வேலை வாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான வால்கின் இன்டர்வியூ வந்து நீங்கள் அப்ளை பண்ணவங்களை வச்சு உங்களை வந்து அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுத்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்றவங்களுக்கு வந்து பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மார்னிங் பதினொன்று ஏஎம்க்கு வந்து இந்த வேலை வாய்ப்புக்கான இன்டர்வியூ வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணல் மூலம் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், உங்களோட சர்டிஃபிகேட்லாம் வந்து கிளியராக இருக்கான்னு செக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆட்கள் சேல் சேர்க்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட்டு, அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன், இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில் லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணணும். இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.